என்ன வேணுமா உனக்கு?
கை கால் வலி ரொம்ப உடம்பு.
எந்த பிள்ளைக்கு? கண்ணமுடு, அங்கே தள்ளிடு. எஸ், கால் வந்துட்டு நீ நில்லுக்கா.
ஒரு வருஷமா அறுபது எழுபது வயசுக்காரவங்க படுற வேதனையை என் பிள்ளை பட்டுட்டு இருக்கு சாமி.
மதுமேகம் என்னும் ஒரு நோயால் உன் பிள்ளையுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை எங்கே தொட்டாலும் வலியும் வேதனையும் இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது, எந்திக்க முடியாது. இரவெல்லாம் கழுத்து முதுகெலும்பெல்லாம் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு இந்தா, இனிமேல் அந்த நோய் உனக்கு வராது. இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு, காப்பாற்றி தரேன். நல்லா இருப்பாங்க. ஓகே, இந்தா போயிட்டு வா. மகனை பற்றி கேட்டு வந்தது யாரு? பையனை பற்றி. பையா இப்போ விழுந்து உடஞ்சிடக்கூடாது, மெல்ல எந்திக்கணும். ஆ, என்ன வேணும் பையனுக்கு?
பெரிய பையனை பற்றி கேட்டிருக்கு.
என்ன செய்யணும் பெரிய பையனுக்கு?
வெளிநாடு போகிற சம்பந்தம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஏப்ரல் இருபதாம் தேதி அவனை வெளிநாட்டுக்கு அனுப்புவோம். எல்லா செய்தியும் நல்லதாக வந்து சேரும், ஏமாற்றம் இல்லாமல் நடக்கும்.
எனக்கு நிலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, விற்கணும்.
பணம் தாரேன், வித்துக்கோ, ஓடு. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. மயிலாடுதுறை, மயிலாடுதுறை,
மயிலாடுதுறை பக்தர்கள், மயிலாடுதுறை,
மயிலாடுதுறை, மயிலாடுதுறை, மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை பக்தர்கள்.
திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? ஆமாங்க, மயிலாடுதுறை. சார், நீங்க காலையில வந்து நின்னீங்களே, எதுக்கு?
கும்பகோணம் இந்த கும்பகோணம் போட்டீங்களா?
கால் வந்துட்டு வாமா. கல்யாணம் யாருக்குமா? கால் வந்துட்டு வா. கடன்களால் பாதிக்கப்பட்டது யாரு? மயிலாடுதுறை. வாப்பா. ஆ, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்கு அருகில் நாகம் சொந்தமான ஒரு தேவதை இருக்கும், நாக தெய்வம். அதே மாதிரி உன்னுடைய பிள்ளையினுடைய ஜாதகத்துல நாகம் சொந்தமான தோஷம் இருக்கு. இந்த திருமணத்தை தடையில்லாமல் வெற்றியா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டுக்கே வர மாட்டேங்க, ஒன்றும் செய்ய
பக்கத்துல வா.
எதுவுமே வீட்டுக்கு செய்ய.
அவன் மனசை மாத்தி குடும்பத்துல இணைச்சு தாரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ. கால் வந்துட்டாமா?
அப்படியாம்மா? அப்படியா?
அங்க
அம்மா, நீங்க
அப்படியா? என்ன விஷயம்? உட்காரு. உட்கார முடியாதா?
பொண்ணு வாழ்க்கையில் பிரச்சனை சாமி.
நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன், நீ என்ன கேட்க வந்திருக்க?
ஆமாம் சாமி, அதுதான் நீங்கள் கேட்டீங்க.
என்ன கேட்டேன்?
கணவனால் பிரச்சனை சொன்னீங்க.
நான் அப்படி கேட்கவே இல்லை. கடன்பட்டு வந்த மகன்னு கூப்பிட்டேன், நீ வந்து முந்திட்ட. நீ கால் வந்துட்டு வாப்பா, அங்கே போயிட்டு. அதான் இதில் ஒரு நேரத்தை இழுக்கக்கூடாதுல்ல. போங்க. நின்றுக்கா, அப்படி நின்றுருக்காமா. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் உடம்புல ஒரு சைடு வலி வேதனைகளும் இருக்கும். இருக்காப்பா? இப்போதைக்கு கடன்பட்ட மனக்கலக்கத்தை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இந்த உன் குடும்பத்தை உனக்கு இணைச்சி தாரேன், மகிழ்ச்சியோட வாழ வைக்க கடனை தீர்த்து தாரேன். இந்த வருஷம் நடக்கும். போயிட்டு வா. கால் வந்துட்டு வா பார்த்தா. ஆ, நல்ல காலில் உள்ள மன அழைப்பாயுது, உன்னால பெரிய பிரச்சனையா இருக்க. மனத்தை ஒழுங்கா சர்வீஸ் பண்ணு சாமிட்ட. என்ன உக்கார். உன் பிள்ளையினுடைய மாங்கல்யத்துக்கு ஆபத்து வந்திருக்கு. பிரத்தியாரால் தூது சொல்லப்பட்டு இரண்டுவருடைய ஒற்றுமையிலும் குறைவும் குழப்பமும் நடக்கு. அவன் மனசை சீர்திருத்தி ஒன்னா வாழ வச்சுட்டு வந்தா போதுமா? இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு பணத்தை இழந்து வேதனைப்படுறவனு கேட்டு வந்தது யாரு? வாணே, கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஆ சரி, ஓகே. வீரனார்னு ஒரு சாமி வர்றாரு, எங்கப்பா இருக்காரு? பக்கத்துலேயே இருக்காரா? பக்கத்துல வா. ஓராண்டு காலங்களாக பண இழப்பும் நட்பில் பிரச்சனையும் மனவேதனைகளும் நடக்கும். நடக்கா? வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத வேதனையும் வலி குழப்பமும் நடக்கும். இருக்கா? செய்வினை வினை கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்குமா என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் உண்டு. அப்படி நடக்கவில்லை என்பது சத்தியம். கால் வந்துட்டு வா. இந்தா இழந்த பணத்தை வாங்கி தாரேன், பிரச்சனை இல்லாம வாழ வைக்கிறேன். வேற என்ன வேணும்? இந்த அருமையா ஓடும், சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? ஆ சரி, பார்க்குறேன். சரி சாமி, சரி. காரைக்குடி
காரைக்குடி பக்தர் வாங்க. காரைக்குடி.
வாமா, குண்டு காலில் வந்துட்டு வா.
காரைக்குடியா? மகனை பத்தி கேட்டு வந்தது யாரு? என்ன வேணும் உனக்கு? யாருக்கு? பையன் பொண்ணுக்கு. உட்கார்ந்துக்கோ, கண்ணை மூடி உட்காரு. கல்யாணத்தை தடையில்லாமல் நடத்தி தந்தா போதுமா? ஏன் நினைச்சுங்கிற காரணம் வேணுமா? கால் வந்துட்டு வா. வா. மாப்பிள்ளை வீட்டுக்கு தேவையில்லாத ஒரு போன் பண்ணி அங்க போன செய்திகள் அந்த திருமணத்தை நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியது. போன் பண்ணது யார் அப்படிங்கிற விளக்கம் வேணும். சரிதானா? உன் பிள்ளையா இருந்தாலும் நீ சந்தேகப்பட்டு தான் செய்வ. வா பக்கத்துல. மனதை திருத்தி வெற்றியாக வாழ வச்சுத்தாரே. ஆறு மாத அவகாசத்துல செம்மையா நடக்கும். ஓடு. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டுவாமா. ஆ, அடுத்த பைத்தில் கொடைக்கானல். கொடைக்கானல்.
கொடைக்கானல் பக்தர்கள் கொடைக்கானல்.
உன் பொம்பளை பிள்ளைகளுடைய மனதையும் மனநிலைகளையும் போய் பார்த்தேன். நிம்மதியான வாழ்க்கை இல்லாம வேதனைப்பட்டு இருக்கா. உன் பையனுடைய மனோபாவனையை பார்த்தேன். பணத்தால கஷ்டப்பட்டு வேக மனம் உள்ளுக்கு இருக்கான். ஆனா உன் பொண்ணுடைய உள்ளத்துல உடல்நிலை சம்பந்தமான கோளாறும் உதிரமாகிய ரத்தம் சம்பந்தமான பிரச்சனையும் இருக்கு. அதை தீர்த்து வெற்றியாகி வாழ வச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா செம்மையாக்கி தரேன், காப்பாத்தி தரேன். ஆமா, கொடைக்கானல். யாரு ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்களா? என்ன தொழில் பார்க்கிறப்ப? வியாபார ஸ்தாபனம்,
போட்டிங் போட்டிங் லேக்ல
போட்டு, படகு. ஆ, கால் வந்துவாங்க. ஓடம் நதியினிலே, அதானே, ஒருத்தி மட்டும் கரையினிலே வரலாம். என்னடா வேணும் தம்பி? ஓகே. எதுக்கும் அக்ரிமெண்ட் போட்டியா? ஆ, முடியலையே.
போட்டு அது இன்னும் முடியவே.
அந்த அக்ரிமெண்ட் அறகுறையா கிடக்க ரெண்டு பேரும் அதுக்கு தாவா பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரேன். வேற என்ன வேணும்?
கணவன் மனைவிக்கு.
இது யாரு?
உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையான வாழ்வு இருக்காது, மனக்குழப்பமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்குமே. இவ சந்தேகப்படுறது உண்மையா? ஆ, அவ உன் மேல சந்தேகப்படுறாடா, அது உண்மையா? அவ சந்தேகப்படுறது உண்மை, சம்பவம் உண்மையா? எந்த பேடா உண்மையை சொன்னா? காலில் விட்டுவாங்க. என்ன முடிச்சு? அப்படி எதுவும் நடக்கவில்லை, அப்படி எதுவும் நடக்கலை. தேவையில்லாத சந்தேகம், பணம் சம்பந்தமான மனக்குழப்பம், என்ன வீட்டுக்கு லேட்டாகி போகிறது, அங்கே பேசிக்கணும்னா இங்கே பேசிக்கணும்னு கதை வைக்கிறது, பொம்பளைகளுக்கு இதே வழக்கமாக போச்சுன்னு இவன் சொல்லுவான். நீங்கள் இதுக்கு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கிய பல்ல காட்டிக்கிட்டு அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் இந்த நிலைகளுக்கு ஜாதகத்திலையும் இடம் இல்லை, சம்பவமும் அப்படி இல்லை. தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணுறது மிக குறைவு. ரெண்டு ஒன்று ஒரு கால் வந்துவான். யாருக்காக தம்பி நல்லா இருக்கியா? நான் மட்டும் உலகத்தில் யாரையுமே நம்ப மாட்டேன்டா. உன் மேல உள்ள வெறுப்புல தூர கடத்தி வச்சுட்டா, அதானே உண்மை. ஆமா,
சாமி, நான் ஒரு பக்கம் காசு கொடுத்து அது வருமா? வந்தாத்தே வாழ்க்கையை.
இந்தா பணம் உனக்கு வரும், உன் வாழ்க்கையை நிம்மதியாக்கி தரேன், உன் தொழிலையும் நல்லாக்கி தரேன். இந்தா வச்சு சந்தோஷம். ஒரு மாதத்தில் வந்துடுறேன், போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க, போங்க, எந்த பிரச்சனையும் பண்ணாங்க. வாடா கொடைக்கானல் உண்டியல்காரன் வராங்க, கால் வந்துட்டு. என்னடா குருவிகளும் பறவைகளுமா கூப்பிடுது உன் இடத்துல? நிறைய பறவைகளா இருக்கா? கால் வந்து வரலாம். என்னப்பா வேணும்?
மனைவியோட பிரச்சனை, கல்யாணம் முடிச்சல கல்யாணம் முடிச்ச எல்லாருமே பிரச்சனை சார்.
உன் மனைவியினுடைய மனதின் நிலைமை சரியில்லை, கிரகமும் சரியில்லை. ரெண்டையும் ஒற்றுமையா நான் வாழ வச்சு தந்தா போதுமா? இந்தா உனக்கு தொழிலும் ஓங்கும், உன் குடும்பமும் முன்னேறும். அடுத்து என்னை பார்க்கும்பொழுது லாபத்தோடு பார்ப்பேன். போயிட்டு வா. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு செங்கல்பட்டு செங்கல்பட்டு
செங்கல்பட்டு பக்தராக செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு.
வாங்கப்பா செங்கல்பட்டு கால் வந்துட்டு வரலாம். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். யாரெல்லாம் நீங்கள் என்ன வேணும்?
கோயில் கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணணும். வீடு கட்டி போக முடியல.
என்ன கோயிலே?
திருவாரூர்.
திருவாலீஸ்வரர். வாலி வந்து வணங்கிய சிவபெருமான். மாசி மாத சிவராத்திரிக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்கும். வைகாசிக்கு பிறகு உன்னுடைய வீடு வளரும், வீட்டில் குடியிருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு வருட காலம் காலத்தின் அவகாசம். அதுக்கு முன்னால் வீட்டுக்கு போனால் யாராவது ஒருவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர்நிலைக்கு கண்டம் ஏற்படும் என்பது கிரகத்தின் விதி. ஆகையினால் ஒன்பது மாத காலம் அவகாசம் இருக்கிறது. பொறுமையோடு இருக்க வேண்டும். கால்
காலுக்கு ஏதாவது பிரச்சனை?
காலை சரியாக்கிடுவோம். சரியாக்கி கர்மசாமிக்கு இந்தாப்பா. செய்வனை வினை கோளாறுனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. மாத்தி தர வெற்றி உண்டு. இந்தா.
குடும்ப பிரச்சனை, பசங்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்.
ஆமாப்பா, இன்னும் ஒரு ஒரு மாதம் இந்த விஷயங்கள்லாம் நடக்கட்டும், வெற்றியாக்கி தரேன்.
பசங்க கல்யாணம்
வாமா கால் வந்துட்டு வாமா.
எப்போ வந்து பார்க்குறது?
பௌர்ணமிக்கு வந்து பாரு.
போதும் போதும்.
திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை திருமண கோலம் கொண்டவள் பூவை மங்களம் அருள்வாய். அடுத்து மதுரைக்கு அரசி. அடுத்த உத்தரவு மதுரை. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் புருஷன் தேவையில்லாத வார்த்தைகளால் உன்னைய கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதனால வாழ்க்கை தொடருமா அல்லது நான் என்னை அறியாம எதுவும் என்னையுமே பண்ணிக்கிடுவானா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. போயிட்டு வா, கால் வந்துட்டு வா.
பின்னாடி
பின்னாடி வாங்க, எங்க போற? அதனால அவன் மனதை திருத்தி வெற்றியாக்கி தாரேன். உன் மேல சந்தேகமான எண்ணம் அவன் உள்ளத்துல இருக்கு. நீ அவனை சந்தேகப்படுவான், அவன் உன்னை சந்தேகப்படுவான். முட்டாள். ரெண்டு ஒரு மனதையும் திருத்தி தெளிவாக்கி வாழ வச்சா போதுமா?
ஆமாங்க சாமி, எங்க வீட்ல இருந்து எங்க நாத்தனார் வீட்டை வாங்கிட்டு
பாக்குறா. வாங்கிருச்சுன்னா என்னை துரத்திட்டு மொத்தமா எடுத்துக்கிறதுக்கு பாக்குறா.
அப்படி முடியாது.
அவ
உன் வீடு உனக்கே உண்டு. இந்த பிள்ளைக்கு நோய் இல்லாமல் வாழ வைக்கிறேன். போ. மதுரை கல்யாணம் சொந்தமா கேட்டு வந்தது. மாப்பா கால் வந்துட்டு வா. யாருக்குடா கல்யாணம்? ஏக்கா உன் பேர் என்ன இருக்கா? கீதா. Very good. பார்த்தனுக்கு பாடம் சொன்ன கீர்த்தன் வருகிறான், படித்தவர்க்கு விருந்தளித்து அமுது கொணர்கிறான், காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம், கடல்களுக்கு விளக்கம் தானே பிரம்மசூத்திரம். எம்பெருமான் பெருமாள் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கா? இப்ப நான் பாடினது யாரை பத்தி பாடினேன்? சங்கு சக்கரம் தனுசு என்று ஐந்தாயுதங்களும் கொண்ட பெருமாள். தாய் தந்தை இல்லாமல் நான்கு அவதாரம் கொண்டவன். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், வாமன அவதாரம். தாய் தந்தை இல்லாமல் பிறந்த அவதாரம் இந்த நாலு. சரிதானா? உன்னுடைய திருமணத்தை பற்றி நான் கேட்டேன். உன்னுடைய ஜாதகத்தில் இருதார யோகமும் சனி பகவானுடைய பார்வையால் மன குழப்பமும் நடக்கக்கூடிய காலம் இப்பொழுது ஒன்பது மாதமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால திருமணத்துக்கு ஒன்னால உறுதிமொழி சொல்ல முடியாத குழப்பம் இப்ப இருக்கும். இருக்கிறதா? கால் வந்துவா. அது வேலை சம்பந்தமான விஷயமா அல்லது வேற எதுவும் சம்பந்தமான விஷயமா என்பது உன் கேள்வி. உண்மை அல்லையா? அப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வாயா நீ? நீ ஆமாவோட போடுறவன். ஏன்னா நீ லவ் பண்ண அவன் ஏத்துக்கிடுவா, அவ பண்ண நீ ஏத்துக்கிடுவீங்கன்னு ஓட போட ரெண்டு ஒண்ணு போல கால் வந்துவாங்க. இந்த கல்யாணம் ஆடி அமாவாசைக்கு பிறகு நடக்கும். அதுக்கு முன்னால வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு விளக்கம் கிடைக்கும். பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயத்தில் மனம் ஈடுபடும். ஆன்லைன் சம்பந்தமாக அதை தேடும். அதுல ஒரு வெற்றி கிடைக்கும். பெரியோர்களும் பெற்றோர்களும் சம்மதிக்கவில்லை என்றாலும் அந்த தொழிலை நான் செய்வேன் என்று உன் உள்மனதில் உறுதி உண்டு. உண்மையா இல்லையா? ம், அதுல எல்லாமே இருக்கு. கால் ஒன்று இந்தா எல்லாமே குடும்பம் ஒத்து பெருமையோடும் மதிப்போடும் உன்னுடைய வாழ்க்கை அமையும். பாருங்க. நோயுற்று தளராமல் அடிக்கடி படுத்துக்கிறீங்க ஏன்? உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. பிள்ளைய நினைச்சு மனசு சோர்ந்து போய் தானா கிறக்கம் வருது. சரியா சாப்பிடாம என்ன அதுக்குரிய காரணத்தை களைவோம். நான் சொன்னதுபடி நடக்கும். சென்று வருக. கருப்பசாமிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது யார்? அடுத்து குழந்தை கேட்டு வந்தது யார்? மூணு பேர் இருப்பாங்க குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. கால். உன் மகனை எங்கம்மா? ஒரு பையன் வாராரு, வழி விடுங்க அவருக்கு.
வாரவங்களுக்கு வழிய விடுங்கம்மா.
கால். அமைதி. என்ன வளவளா வைக்கப்படப்பு? வளவளா வைக்கப்படப்பு. யாரு பிடிச்சவரே, ஏச்சி புட்ட வல்லவரே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓங்காரமாய் நடந்துகிட்டு இருந்த தொழில் ஒரு காலம் உண்டு. அதுல போட்டி பொறாமைகளால் மாந்திரிகத்தின் வினைவால் ஒரு பக்கம் சோடையாகி நரம்பியல் பிணி வந்ததுண்டு. இந்த நரம்பியலை சரியாக்கி உன் கையை ஏங்க வச்சு தொழிலை உருவாக்கி தந்தா போதுமா? போதுங்களா? இன்னும் மூன்று முறை என்னைய சந்திக்கும் பொழுது எல்லாம் வெற்றியாகும். காப்பாற்றி தருவேன். நீதிமன்றத்தில் இருக்க வழக்கை வெற்றியாக்கி உனக்கு சாதகமாக்கி தருவேன். ஜெயிச்சு வா மகன். குழந்தை கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வாமா. ஏ வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.